யோசிச்சு பாருங்க. அந்த பன்றி மாமிசம், செருப்பு மாறி செருப்பு காலடி, வெந்த இறைச்சி, ஐயோ யாரோ வேடம் பண்ணிவிட்டானே. போனார், திரு அழகிடக்கூடிய குச்சி எடுத்துக்கிட்டு வந்தார். எல்லாத்தையும் எடுத்து தூக்கி போட்டார். குச்சியை தலையை சுத்தி எரிஞ்சார். கீழே இறங்கி பொன்முகலி ஆத்துல குளிச்சார். என்ன தொட்டதுக்கு பொன்முகலி ஆத்துல குளிச்சார். திரும்ப ஏறி வந்தார். பவித்திர பூஜை பண்ணினார். அது என்ன பவித்திர பூஜை? பவித்திர உற்சவம்னு ஒண்ணு சொல்லுவாங்க கோயில்ல, பெருஞ்சாந்தின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன? ஆலயங்கள்ல நிறைய வழிபாடு பண்றோம். பல பேர் வர்றதுனாலையும் போறதுனாலையும் நம்ம வழிபாடுகள்ல வரக்கூடிய குற்றத்தினாலையும் ஏதாவது தப்பு வந்திருக்கலாம். அதையெல்லாம் மறந்து மன்னிக்கணும் பகவானே அப்படின்னு பண்றது பவித்திர உற்சவம். பவித்திரம்னா மிக புனிதமானது, புனிதப்படுத்தக்கூடியது. ராமச்சந்திரமூர்த்திக்கு பக்கத்துல குகன் வந்து மாமிசத்தை வச்சானா, தேனும் மீனும் கொண்டாந்திருக்கேன் நான். அவன் கங்கை வேடன், இவன் காளத்தி வேடன். அதானே காப்பி சேது பிள்ளை எழுதுறார். என்ன கொடுத்தா? தேனும் திருத்திய மீனுமா. அது என்ன திருத்திய மீன்? முள்ளெல்லாம் எடுத்துட்டு கொண்டாந்துருக்கேன். ராமரை பாக்குறான், இந்த ராமர் இந்த மீனை சாப்பிடுவாரா?